அல்லாஹு தாலா மனித வர்க்கத்தினர்களுக்கிடையில் வைத்திருக்கிற ஒரு வாழ்வியல் முறையை அல் குர்ஆன் சொல்கிறது. சூரத்து ஜுஹ்ரூஃபிலே அல்லாஹு தாலா முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இப்படி சொல்கிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக், உங்களது இறைவனுடைய அருளை இவர்கள் தான் பிரித்து கொடுக்கிறார்களா? இப்ப மனிதர்களிடத்தில் சிலர் முதலாளிகள் இருப்பார்கள், சிலர் தொழிலாளர்கள் இருப்பார்கள். எந்த முதலாளியும் நினைத்துவிடக் கூடாது, இவனுக்கான ரிஸ்கை நான் தான் தீர்மானிக்கிறேன், நான் தான் இவனுடைய ரிஸ்குக்கு பொறுப்பாக இருக்கிறேன், என் மூலமாகத்தான் இவனுக்கு ரிஸ்கு போய்கொண்டிருக்கிறது என்கிற எண்ணம் வந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா வாழ்வியலை இப்படி ஒவ்வொரு வர்க்கத்தினர்களாக ஒரு செட்டப்பில் வைத்திருப்பதற்கான காரணம், இந்த உலகம் அதனுடைய கோட்டில் அழகாக பிரச்சனைகள் இன்றி இயங்க வேண்டும் என்பதுதான். சரியாக ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்று ஒரு முதலாளி அவருடைய தொழில் ரீதியாக வளர வேண்டுமாக இருந்தால் அவருக்கு கீழால் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுடைய பங்களிப்பு சரியாக கிடைக்கும் பட்சத்தில் மாத்திரம்தான் அந்த தொழில் அந்த முதலாளியினால் அவருடைய வியாபாரத்தை உயர்த்த முடியும். அதே போன்று ஒரு முதலாளி அல்லது ஒரு தொழிலாளி அவரது முதலாளிக்கு நம்பிக்கையாக இருக்கிற பொழுதுதான் தனது முதலாளியினுடைய சொத்தை, அவருடைய அந்த கேபிட்டலை லாபகரமாக மாற்றுவதற்கான முயற்சியை எடுக்கிற பொழுதுதான் அந்த வியாபாரம் மெருகூடி நிற்கிறது, அந்த வியாபாரம் வளர்ந்து நிற்கிறது. எனவே இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், நஹ்னு கசம்னா பைனஹும் மஈஷதஹும், அவர்களது வாழ்வாதாரங்களை, வாழ்க்கைக்கான தேடல்களை நாம் தான் பிரித்து வைத்திருக்கிறோம், பங்கு வைத்திருக்கிறோம். இவருக்கு இப்படித்தான் கிடைக்கும், இவருக்கு இப்படித்தான் கிடைக்கும், இவர் முதலாளியாக இருக்க போகிறார், இவர் தொழிலாளியாக இருக்க போகிறார் என்கிற அந்த வித்தியாசத்தை நாங்கள் தான் மனிதர்களுக்கிடையில் பங்கு வைத்திருக்கிறோம் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், வரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅத், சில சாராரை விட சில சாரார்களை நாம் உயர்த்தி இருக்கிறோம். சிலரை சம்பளம் வழங்கக்கூடியவராக வைத்திருக்கிறோம், சிலரை சம்பளம் வாங்கக்கூடியவராக வைத்திருக்கிறோம். இப்படி வித்தியாச அடிப்படையில் அல்லாஹு தாலா தான் வைத்திருக்கிறான். லியத்தஹித பஅதுஹும் பஅதன் சுஹ்ரியன், சிலரை சிலர் பணியமர்த்திக் கொள்வதற்காக நாம் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். வரஹ்மத்து ரப்பிக ஹைரும் மிம்மா யஜ்மாஊன், இவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்றவற்றை விட அல்லாஹ்வுடைய அருள் மிகவும் சிறந்ததென்கிற குர்ஆன் வசனம் வாழ்வியலையும் ஒருவருடைய தொழில்துறைகளையும் மையப்படுத்தியதாக அல்லாஹு தாலா பேசியிருக்கிறான்.